மூன்று யோவான் புத்தகம் பற்றின சுவாரஸ்யமான தகவலை தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். மூன்று யோவான் புத்தகம் பதினான்கு வசனங்களை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஐந்தே நிமிடத்தில் நாம் வாசித்து முடிக்க முடியும். இந்த மூன்று யோவான் புத்தகத்தில் நான்கு முக்கியமான நபர்கள் வருவதை பார்க்க முடிகிறது. முதலாவது இந்த கடிதத்தை எழுதின நபர் அப்போஸ்தலனாகிய யோவான் தான் இந்த கடிதத்தை எழுதியிருக்கிறார். தன்னுடைய முதிர் வயதில் இந்த கடிதத்தை எழுதியிருக்கிறார். அதனால தான் அவர் தன்னை ஒரு மூப்பன் என்று இந்த கடிதத்தில் அடையாளப்படுத்துவதை பார்க்க முடிகிறது. இரண்டாவதாக யாருக்கு இந்த கடிதத்தை எழுதினார்? பிரியமான காயு என்று பதிவு செய்யப்பட்டதை பார்க்க முடிகிறது. இந்த காயு என்ற மனிதன் அந்நியரையும் சபை விசுவாசிகளையும் உண்மையாய் விசாரிக்கக்கூடியவனாக, உபசரிக்கக்கூடிய ஒரு சாட்சி பெற்ற ஒரு மனிதனாக இருந்திருக்கிறார். மூன்றாவது நபர் யாரென்றால் இந்த கடிதத்தில் வரக்கூடிய வில்லனாகிய தியோத்திரப்பு என்று பார்க்க முடிகிறது. இந்த தியோத்திரப்பு திருச்சபையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன். ஆனாலும் தான் தான் மரியாதை பெற்றுக்கொள்ளக்கூடிய மேன்மை மிக்க மனிதனாக சபையில் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அது மட்டுமல்ல, உண்மையான ஊழியக்காரர்களை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார். ஏற்றுக்கொள்ளக்கூடிய மற்ற விசுவாசிகளையும் சபையிலிருந்து புறம்பே தள்ளக்கூடிய தீய பண்புகள் கொண்ட ஒரு நபராக இருப்பதை பார்க்க முடிகிறது. நான்காவது நபர் சாட்சி பெற்ற ஹீரோவான தேமோத்திரியு என்ற நபரை பற்றி பார்க்கிறோம். இந்த தேமோத்திரியு என்ற மனிதன் மற்றவராலும் சாட்சி பெற்ற ஒரு மனிதன், சத்தியத்தாலும் சாட்சி பெற்ற ஒரு நற்குணமுள்ள ஒரு மனிதனாக இருக்கிறார். இந்த தேமோத்திரியு என்ற உண்மையான ஊழியக்காரனை ஏற்றுக்கொள்ள வேண்டும், உன்னிடத்தில் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய யோவான் பிரியமான காயுவுக்கு எழுதின கடிதம்தான் இந்த மூன்று யோவான் என்பதை புரிந்து கொள்ளலாம். நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒற்றை பாடம் என்னவென்றால், உண்மையான ஊழியக்காரர்களை நாம் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு உபசரித்து உதவி செய்ய வேண்டும் என்ற அழகான பாடத்தையும் கற்றுக்கொள்ளலாம். இது மூன்று யோவான் புத்தகத்தின் கருத்து சுருக்கமாக இருக்கிறது. மீண்டும் ஒரு புத்தகத்தோடு உங்களுடன் இணைகிறேன்.
இப்படிப்பட்ட வேதாகம ஆச்சரியங்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.